கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்த அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா. இயேசுவே, இந்த புதிய நாளுக்காக நன்றி அப்பா, புதிய கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. இயேசுவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உடைய வார்த்தைக்காக ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, எத்தனையோ பேருக்கு ஆண்டவரே ரட்சிப்பு இல்லாமல் இருக்கும் பொழுது ஆண்டவரே எங்களை நீர் தேடி வந்து ஆண்டவரே உம்மை நீர் எங்களுக்கு வெளிப்படுத்தி ஆண்டவரே எங்களை ரட்சித்தீரே கர்த்தாவே. எங்களுடைய ஆத்துமாவிலே பலன் தந்து எங்களை தைரியப்படுத்தினீரே. நன்றி அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்களுக்காக சிந்தப்பட்ட உங்களுடைய திரு ரத்தத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்களுக்காக நீங்க ஆண்டவரே உம்மையே நீர் பலியாக கொடுத்தீர் ஆண்டவரே. நன்றி அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவே உந்தன் மாசில்லா ரத்தம் எந்தனுக்காக சிந்தினீரே. கோர பாடுகள் யாவும் சகித்தீர், அத்தனையும் எனக்காகவல்லோ. மாபாவியாம் என்னை நினைக்க மண்ணான நான் இம்மாத்திரமையா, தேவதூதரிலும் மகிபனாய் என்னை மாற்றின அன்பை துதிப்பேன். யெகோவா என்னும் நாமமுள்ளோரே, உமது சமூகம் இன்பமே. அழுகை நிறைந்த பள்ளத்தாக்கை நீரூற்றாகவே மாற்றுகின்றீர். மாபாவியாம் என்னை நினைக்க மண்ணான நான் இம்மாத்திரமையா, தேவதூதரிலும் மகிபனாய் என்னை மாற்றின அன்பை துதிப்பேன். Let's turn our Bibles to Jeremiah 33 and verse 3. எரேமியா 33:3. என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உனக்கு உத்தரவு கொடுத்து நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன். Bible says, "Call unto me and I will answer thee and show thee great and mighty things which thou knowest not." Jeremiah 33:3. We see three things in this verse. First is invitation to prayer.
See, our God is a God who desires relationship. நம்ம கேட்காமலே நமக்கு எத்தனையோ நன்மைகளை ஆண்டவர் செய்திருக்கிறார். ஆதாம் ஏவாள் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களானாங்க. அப்போ ஆண்டவர் தான் என்ன பண்றாருன்னா, அவங்க அத்தி இலைகளினால் தங்களை மறைத்து கொள்ள பார்த்தாங்க சுய நீதியினால். But they couldn't do that. So God has to kill one animal there, shed the blood, and then he gave them coats of skins. Okay, அந்த அப்படியாக தோல் உடைகளை தேவன் அவர்களுக்கு கொடுத்தாருன்னு சொல்லி பார்க்கிறோம். இது வந்து அவங்க கேட்கல, கேட்காமையே ஆண்டவர் செய்தார். ஆனா இந்த வசனத்துல நம்ம பார்க்கிறோம், கர்த்தர் சொல்லுகிறார், என்னை நோக்கி கூப்பிடு. See, God invites people to pray. This is because he desires relationship. God himself calls his people to seek him. He assures us that prayer is not in vain, but it's an open door to divine response. How do we say that? You see, the second point is the promise of answer. First is invitation to prayer. Second, we see the promise of answers. Answer. See, என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உனக்கு உத்தரவு கொடுத்து. It says that his answer is definite. His timing may differ, but his answer is sure. God promises to answer and he does not ignore our prayer. His response may come in ways beyond human expectation. That is what we see here. This third point, revelation of the unknown. The great and mighty things refer to hidden truths, blessings and plans that only God can reveal. நீங்க பார்த்தீங்கன்னா, நீ அறியாதும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்கள். ஸோ சில காரியங்கள் நம்முடைய மனித மூளைக்கு எட்டாத காரியமாக இருக்கும், எட்டாத சத்தியங்கள் இருக்கும், எட்டாத ஆசீர்வாதங்கள், எட்டாத திட்டங்கள். இதெல்லாம் வந்து நம்ம தெரிந்து கொள்ளணும்னா நம்ம ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் பொழுது மாத்திரமே அந்த காரியங்களை நம்மால தெரிந்து கொள்ள முடியும். It shows his willingness to guide his people into deeper understanding and hope. இப்போ நம்ம ஆண்டவரை கூப்பிடும் பொழுது ஆண்டவர் என்ன பண்றாருன்னா, அவர் நமக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கார். நம்ம உதாரணமாக நம்ம தானியேல் 2வது அதிகாரம் 17லேருந்து 23 அந்த சம்பவத்தை நீங்க வாசிங்கன்னா, ராஜா வந்து ஒரு சொப்பனத்தை கண்டு இதுக்கு அர்த்தத்தை சொல்லுங்கன்னு சொல்லி ஞானிகளை கேட்கும் பொழுது யாராலையுமே அதை சொல்ல முடியல. ஆனால் தானியேல் என்ன பண்ணாரு, எனக்கு கொஞ்சம் தவணை கொடுங்கன்னு சொல்லி அவரும் அவருடைய நண்பர்களும் சேர்ந்து ஜெபிக்கும் பொழுது அவங்க கர்த்தரை நோக்கி கூப்பிடுறாங்க, ஆண்டவரே இந்த மாதிரி மறைப்பொருளா இருக்கு, இது எங்களுக்கு தெரியல என்று சொல்லும் பொழுது தானியேலுக்கு சொப்பனத்திலே மறைப்பொருள் வெளிப்படுத்தப்பட்டது என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். அப்படியாக மறைந்திருக்கிற காரியங்களை தேவன் நமக்கு வெளிப்படுத்துவார். நம்ம பெற வேண்டிய ஆசீர்வாதங்களையும் தேவன் வெளிப்படுத்துவார். நம்ம வந்து நமக்காக வைத்திருக்கிற திட்டங்கள். தாவீது சொன்னார் இல்லையா, வெகு காலத்து செய்தியை மனுஷர் முறைமையாய் எனக்கு வெகு தூரத்து செய்தி, இன்னும் நடக்கவே இல்லை. It is going to happen after such a long time, but God is telling it beforehand, even before it happens. அது நடப்பதற்கு முன்பாகவே அவங்களுக்கு நமக்கு சொல்வதற்கு தேவன் சந்தோஷப்படுகிறார். அப்போ நம்ம எப்படிப்பட்ட தேவனை நம்ம வைத்திருக்கிறோம். அதனால தான் உபாகமத்துல பார்க்கிறோம், தேவனை இவ்வளவு சமீபமாய் பெற்றுக்கொண்ட வேறே பெரிய ஜாதி எது? அப்போ அவருடைய அன்பை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்னா அவர் சொல்றாரு, என்னை நோக்கி கூப்பிடு, என்கிட்ட கேளு. இது எப்போ சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எரேமியாவுடைய வாழ்க்கையில எரேமியா இன்னும் காவல் சாலையின் முற்றத்திலே அடைக்கப்பட்டிருக்கையில், even though Jeremiah was in a imprisoned situation, he was in a situation of imprisonment. Still, see, ஒரு மனிதன் சிறைப்பட்ட இதுல இருக்கும் பொழுது மனிதர்களால ஒருவேளை உதவி செய்ய முடியாம இருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தையை தடை பண்ண முடியாது. கர்த்தருடைய வார்த்தை இரண்டாந்தரம் அவனுக்கு உண்டாகி இதை செய்கிற கர்த்தருமாய், இதை திடப்படுத்தும்படிக்கு இதை உருவேற்படுத்துகிற கர்த்தருமாய் இருக்கிற யெகோவா என்னும் நாமமுள்ளவர் சொல்லுகிறது என்னவென்றால். So people may be really imprisoned. They are in some of the people, because they have declared the word of God, they are in jail, they are in prison. God will literally give them the word and surely strengthen them. God will bring them out. எரேமியாவுக்கு அப்படிதான் சிறைப்பட்ட சூழ்நிலையில கர்த்தருடைய வார்த்தை உண்டாகி நீ என்னை நோக்கி கூப்பிடு என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் உண்மையாகவே எரேமியாவை நீங்க பார்த்தீங்கன்னா எபெத்மெலக் என்கிற ஒருவர் மூலமாக அவர் தப்புவிக்கப்பட்ட சந்தர்ப்பங்களெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அப்படியாக தேவன் நிச்சயமாகவே நமக்கு வார்த்தையை அனுப்பி இதை செய்கிற கர்த்தருமாய், இதை திடப்படுத்தும்படிக்கு இதை உருவேற்படுத்துகிற கர்த்தர் தான் நம்ம அறிந்திருக்கிற தேவன். அதனால் நிச்சயமாக அவரை நோக்கி கூப்பிடுவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை அறிவிப்பார், செய்வார். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய கரத்துல எங்களை நாங்கள் தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. இன்னும் ஆண்டவரே எங்களுக்கு தெரியாத மறைப்பொருள்கள் ஆண்டவரே, எங்களுக்கு தெரியாத திட்டங்கள், ஆசீர்வாதங்கள் உம்முடைய கரத்துல இருக்கிறதப்பா. அதை நாங்கள் ஆண்டவரே உம்மை நோக்கி கூப்பிட்டு நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. Good morning, have a good day, God bless you.